இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் நல்ல முன்னேற்றம் 100% கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மீன ராசி லக்னம், ராசி மண்டலத்தில் 12வது வீடு, பஞ்சபூத தத்துவப்படி நீர் ராசி, குரு பகவானுடைய இரண்டாவது ஆட்சி வீடு. மீன ராசி லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக கலத்திரக்காரகன் புதன் நேசம் அடைகிறார். 3ஆம் வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் உச்சம் அடைகிறார். சுக கலத்திரக்காரகன் நேசம் அடையும் பொழுது மீனராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல புத்திசாலி, நல்ல திறமையானவர்கள். ஆனால் கல்யாணம் தாமதப்படுகிறது, சுக வேதனையை கொடுக்கிறது. சுக்கிர பகவான் உச்சமடையும் பொழுது நல்ல சம்பாத்தியம், நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், நல்ல வசதி வாய்ப்புகளை மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் கொடுத்து விடுகிறார். நீண்ட ஆயுள், ஒரு 80-90க்கு மேல் நீண்ட ஆயுள். அண்ணன் தம்பி அக்கா தங்கை இப்படி உடன் பிறந்தவர்களை கொண்டவர்கள் மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். புதன் நேசமடையும் பொழுது 3 டிகிரி படித்தாலும் 4 டிகிரி படித்தாலும் மீனராசி என்பவர்கள் அந்த அறிவு என்பதை செயல்படுத்த மாட்டார்கள். மூலையில் தனியாக உட்காந்துட்டு போ அப்படின்னு மற்றவர்களை எரிஞ்சு கோவப்படக்கூடியவர்கள். தன்மையாக பொறுமையாக நிதானமாக இவர்கள் எத்தனை டிகிரி உயர்கல்வி படித்தாலும் மற்றவர்களிடம் பேசும்பொழுது தன்மை இல்லாமல் இதை கோவப்படுற மாதிரி இவர்கள் நடந்து கொள்வார்கள். அதுதான் இவர்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டு. மீனராசி லக்னக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை நீண்ட வருட காலம் கஷ்டப்படுவதற்கு உங்களுடைய பொறுமையில்லாத்தனமும் ஒரு வகையில் காரணம் என்று சொல்லலாம். பெரும்பாலும் பார்க்கும்போது உடன் பிறந்தவர்கள், குடும்ப நபர்கள் இவர்களிடம் ஒரு காலகட்டத்தில் பகை, விரோதம், சங்கடங்களை நீங்களே ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு சொந்த பந்த உறவுகளை, தந்தை வழி உறவுகள் பகையை காட்டும்.
அல்லது தந்தை வழி உறவுகளை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு திசை, நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு மேற்கு திசையில் நண்பர்கள் வந்தாலும் சரி, உறவினர்கள் இருந்தாலும் சரி, அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் மேற்கு பகுதியில் உங்களுடைய விவசாய நிலம் இருந்துச்சுன்னா அந்த நிலத்திற்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் பகை வருவதற்கான வாய்ப்புண்டு. உங்களை எதிர்ப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டிற்கு மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர்களிடம் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த பக்கம் இருந்து நண்பர்கள் இருந்தாலும் சரி, அந்த பக்கம் இருந்து உறவினர்கள் இருந்தாலும் சரி, அவர்களால் பெரும்பாலும் ஆதாயம் மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்காது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபத்திலே உச்ச பலம் பெற்று அதிகாரமுடன் செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டிலே மிக பலமாக இருக்கிறார். மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு நண்பர்களோ நீங்கள் வேலை தொழிலோ தென் திசையை நாடும் பொழுது மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பணம் சம்பாதிக்கலாம். பணம் இல்லங்காத உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வடக்கு மேற்கு திசையை நாடும்போது அதிக உழைப்பு, சராசரியான வருமானங்களை மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். நேர் கிழக்கு திசை, நீங்கள் வேலையோ தொழிலோ கிழக்கு திசையை நாடும் போதும் தென்கிழக்கு திசையை நாடும் பொழுதும் மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஆதாயங்களை கொடுக்கும். வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் முன்னேற்றம் 100% கண்டிப்பாக வரும் என்பதை இந்த பதிவில் காண்போம். ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரீதியாக பலன்கள் காண்போம். திசைகள் 8: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. திசைகள் 8. நேர் வடக்கில் எல்லா நாளும் எல்லா வருடமுமே நேராக நின்று வடக்கு திசையில் இரவு 7 மணிக்கு மேல் பார்க்கும்போது ஒரு நட்சத்திரம் விண்மீன் தெரியும். அந்த நட்சத்திரம் எல்லா நாளும் எல்லா வருடமுமே இரவு 7 மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னா விடிகாலம் வரை அதே இடத்துல தான் இருக்கும். எல்லா நாளுமே அதே இடத்தில் காணலாம். எல்லோருக்குமே வீடு தாத்தா கட்டிய வீடாக இருக்கலாம், அப்பா கட்டிய வீடாக இருக்கலாம். அவரவர் வீடு கட்டுவதற்கு கால தாமதங்கள் ஏற்படும். 20 வயதிற்கு மேல் தான் சம்பாதிக்க முடியும், ஒரு 30 வயதிற்கு மேல் தான் மிச்சம் பிடிக்க முடியும். அதன் பிறகு தான் வீடு கட்ட முடியும். அவர் அவர்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ராசிக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி வீட்டு வாசல்படி இருக்காது. வீட்டில் 4 பேர், 5 பேர், 6 பேர் கூட்டு குடும்பமாக கூட இருக்கலாம். நான் வீட்டில் தலை வைத்து படுத்து தூங்கும்போது நல்லா உறக்கம் வர வேண்டும். அந்த உறக்கத்தினால் அதிர்ஷ்டம் வர வேண்டும். மீன லக்கண ராசிக்காரர்களுக்கு எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் அதிர்ஷ்டம், நல்ல யோகம் என்பதை காண்போம். ராசி கட்டங்கள் 12, மேசம் முதல் மீனம் வரை. இந்த 12 ராசிகளில் மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசி லக்னங்களில் உச்ச நீச்ச கிரகங்கள் கிடையாது. மற்ற 8 ராசி லக்னங்களில் உச்ச நீச்ச கிரகங்கள் உண்டு. நீச்ச கிரகத்தினால் பெரும்பாலும் நன்மை இல்லை. மீன லக்ன ராசியில் புதன் நீசம். நீங்கள் 4 டிகிரி படித்தாலும் சரி, 5 டிகிரி படித்தாலும் சரி, அந்த புதனால் பெரிய அளவு உங்களுக்கு யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடையாது. நீங்களே நம்பர் 1 புத்திசாலியாக இருந்தாலும் சரி, அந்த புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. மீன லக்கணத்தில் சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். இந்த சுக்கிரனை தான் நீங்கள் பலப்படுத்த வேண்டும். மீன லக்கண ராசிக்காரர்கள் சுக்கிரனை பலமாக்கினால் சுக வேதனையிலிருந்து சுகபோக வாழ்க்கையை நீங்கள் பெற்றுவிடலாம். சுக்கிர பகவானுடைய திசை கிழக்கு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதியினுடைய திசை தெற்கு. மீன லக்கண ராசிக்காரர்கள் உங்களுடைய வீடு எந்த பக்கம் எந்த திசையில் தலைவாசல் இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் படுத்து உறங்கும்போது கிழக்கே தலை வைத்து படுத்து உறங்குங்கள். நல்ல தூக்கம் வரும். கெட்ட கனவுகள்லாம் உங்களை விட்டு ஓடிடும். நல்ல உறக்கம் வரும். பணம், பொருள், நகை, நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், நல்ல தொழில், நிலபுல சொத்துக்கள், அபரிவிதமான செல்வங்கள் சேர வேண்டுமென்றால் தெற்கு திசையில் தலை வைத்து படுத்து தூங்கலாம். மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கிழக்கு திசையிலும் தலை வைத்து படுத்து தூங்கலாம், தெற்கு திசையிலும் தலை வைத்து படுத்து தூங்கலாம். உங்களுக்கு 2 திசை மிக மிக அபரிவிதமாக இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு மீன லக்கண ராசிக்காரர்களுக்கு உண்டு. கிழக்கு திசையிலும் தலை வைத்து படுத்துவாங்களாம், தெற்கு திசையிலும் தலை வைத்து படுத்துவாங்களாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம். வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு இந்த திசைகளில் பெரும்பாலும் மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் இருந்தாலும் சரி, உறவினர்கள் இருந்தாலும் சரி, அந்த திசையில் வேலை தொழில் செய்வதற்கு நீங்கள் சென்றாலும் சரி, சராசரியான வருமானங்களை தான் ஈட்ட முடியும். சராசரியான ஆதாயமே வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு பகுதியில் மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு வரும். மேற்கு திசையில் உங்களுக்கு எதிர்ப்புகள், பகை, சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காட்டுகிறது. மேற்கு திசையில் உள்ளவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தென் திசையும் கிழக்கு திசையும் மீன லக்கண ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது. தென்கிழக்கு திசையிலும் நீங்கள் படுத்து உறங்கலாம். தெற்கு, தென்கிழக்கு, நேர்கிழக்கு மீன ராசி லக்ன அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கும். தலை வைத்து படுத்து தூங்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷ மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.